உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 423 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய காணொலியில் பார்த்தோம், இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர் என்பது நீட்சியாக சிரியா வர போயிருக்கு. சிரியாவில் பல்வேறு தீவிரவாத குழுக்கள்லாம் மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்த்தோம். இந்த விஷயத்தில் மத்திய கிழக்கில் பெரும்பான்மையாக இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போருக்கு அப்புறம் அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய எகிப்துக்கோ ஜோர்டானுக்கோ இதுவரை எந்த பாதிப்புமே ஏற்படலை. அடிப்படை காரணம், எகிப்தும் ஜோர்டானும் இஸ்ரேலுக்கு அடிமைகளாக மாறி அவர்களுக்கு சேவகம் செய்ய கடமைப்பட்டுருச்சு. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு எகிப்தும் ஜோர்டானும் தப்பிச்சிருச்சு. ஆனால் எகிப்து ஜோர்டானை கடந்திருக்கக்கூடிய மத்திய கிழக்கில் பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அண்டை நாடாக இருக்கக்கூடிய லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு, ஈராக் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. அதை தொடர்ந்து தான் இன்னைக்கு சிரியா மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி லெபனானில் பல்வேறு விதத்தில் தாக்குதல் நடத்தினால லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சிரியாவுக்கு அடைக்கலம் தேடி போயிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் தான் சிரியா மேலே தாக்குதல் நடத்துச்சு. ஸோ சிரியாவில் ஆல்ரெடி டெமஸ்கஸில் இந்த போருடைய ஆரம்பங்களில் விமான நிலையத்தில் பல முறை தாக்குதல் நடத்தியிருக்கு. குறிப்பாக எந்தெந்த டைமில் சிரியாவுடைய டெமஸ்கஸ் விமான நிலையத்திற்கு ஈரானுடைய முக்கிய தலைவர்கள் வர்றாங்களோ அந்த நேரமாக அதிகமான தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதோடைய நீட்சி இன்னைக்கு அங்கு சில தீவிரவாத குழுக்களை பயன்படுத்தி அமெரிக்கா, இஸ்ரேல், உக்ரைனில் இருக்கக்கூடிய சில படைகள் மற்றும் பல்வேறு விதத்தில் துருக்கியும் இதற்கு உடந்தையாக இருந்து இன்னைக்கு இங்கே தீவிரவாத ஒரு செயல்பாட்டை உருவாக்கியிருக்கு. இதற்கு பின்னாடி பல விஷயங்களை சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு மேற்குலகமும் துருக்கியும் கிட்டத்தட்ட கையில் எடுத்த ஒரு விஷயம்னா சியா சன்னி பிரச்சனை தான். எங்கேயா இருந்தாலும் ஒற்றுமையை குலைப்பதற்கு இந்த சியா சன்னி பிரச்சனையை இன்னைக்கு மேற்குலகம் கையில் எடுக்குது. அதில் இஸ்லாமிய நாடுகள் சிக்கிறதுன்னு சொல்லலாம். இந்த தீவிரவாத நடமாட்டம் இரண்டு குரூப் இருக்கு சிரியாவுடைய எல்லைகளில். சிரியாவுடைய இட்லிப் பகுதியாகட்டும் அலப்போ பகுதியாகட்டும், இந்த இரண்டு இடங்களில் அதிகமான தீவிரவாதிகளை உள்ள ஊடுருவ வச்சிருக்கு துருக்கி. துருக்கியுடைய நிதியின் அடிப்படையில் தான் இந்த அமைப்பு இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. மற்றொரு தீவிரவாத அமைப்பும் இன்னைக்கு அங்கே வந்திருக்கு. ஒரு அமைப்பு பேர் HTS என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த HTS அப்படின்னா தஹ்ரீர் அல் ஷாம் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு. இது முழுக்க முழுக்க துருக்கியுடைய நிதி, அமெரிக்க நிதி, இஸ்ரேல் நிதி, இந்த மூன்று நிதியும் சேர்ந்து தான் இது இயங்கிட்டு இருக்குது. மறுபக்கம் ஜெய்சல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இது கிட்டத்தட்ட சவுதி அரேபியா, கத்தார் இதெல்லாம் நிதியுதவி அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இந்த இரண்டு தீவிரவாத அமைப்புகளும் தான் இன்னைக்கு சிரியாவில் பல்வேறு அட்டுழியங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பாக சிரியாவை பாதுகாப்பதற்காக ரஷ்யாவிட்டிருந்து வந்த ஒரு படையை பல விதத்தில் அதோடைய தலைவர்களை வந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இதற்கு இன்னைக்கு ரஷ்யா மிகப்பெரிய அளவில் கோபம் எழுந்து அங்கு ரஷ்யாவுடைய படைகள் அதிகமாக குவிக்கப்பட்டு அனுதினமும் கிட்டத்தட்ட நேற்றைய தினம் நான் சொன்னேன் 2000 தீவிரவாதிகள் அழிச்சிருக்கிறாங்க ரஷ்யாவுடைய படைகள். ஸோ இதில் கொஞ்சம் சுணக்கம் காட்டுறதுனால 2017 மிகப்பெரிய அளவில் வந்து அலப்பே பகுதியில் ஒரு பணியாற்றின ஒரு மூத்த அதிகாரியை கொண்டு வந்து இன்னைக்கு பழைய அதிகாரியை நீக்கிவிட்டு, புதிய அதிகாரியை நீக்கிவிட்டு பழைய அதிகாரியை கொண்டு வந்து இன்னைக்கு ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் நியமிச்சிருக்கிறார். காரணம், இன்னும் வேகமாக இந்த தீவிரவாதிகளை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோட செயல்படுறாங்க. ஏன்னா ரஷ்யாவுடைய ஒரு தளபதியை இந்த தீவிரவாத குழு கொண்டிருக்குது, மேலும் ஈரானுடைய தளபதியும் கொண்டிருக்குது. ஸோ அப்போ இந்த இடத்துல இன்னைக்கு சிரியாவில் ஒரு பதற்றம். ஸோ சிரியாவுடைய தலைவர் அசார் அல் பஷத் பல்வேறு உதவிகளை நாடுறாரு. அந்த அடிப்படையில் சிரியாவில் குறிப்பாக இந்த சியாசனி பிரச்சனையை வச்சு இங்கே வந்து பிரச்சனையை உருவாக்கணும் அப்படிங்கிறதா இந்த தீவிரவாத குழுக்களுடைய எண்ணம். குறிப்பாக இஸ்லாம் என்ற பெயரில் வந்து இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய அஜெண்டாவாக இருக்குது. இது அவங்களுக்கு முழுக்க முழுக்க கொடுத்தது அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் தான் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இதை இன்னைக்கு கட்டுப்படுத்துவதற்காக சிரியாவுடைய டெமஸ்கஸ் நகரை நோக்கி, சிரியாவுடைய அலப்பே மற்றும் இட்லிப் நகரை நோக்கி இன்னைக்கு ஈராக்குடைய இஸ்லாமிய ரெசிஸ்டன்ட் போராளிகள் போயிட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லா நேற்று இரவு 1 மணிக்கு சரியா உள்ள என்ட்ரி ஆயிருக்காங்க. அந்த 1 மணிக்கு முன்னாடி இஸ்ரேல் இருந்து ஒரு தகவல் வருது, இஸ்ரேலுடைய படை இந்த சிரியாவுடைய பகுதிக்கு, குறிப்பாக இந்த அலப்போவுக்கு போதுங்கிற ஒரு தகவல் வருது. அதற்கு முன்னாடியே கெத்தா உள்ள வந்து ஹிஸ்புல்லா உள்ள என்ட்ரி ஆயிருக்கு. ஈராக்குடைய படைகள் கிட்டத்தட்ட போயிட்டு இருக்கு. அதே போல ஈரானுடைய தலைவர், IRGC ஒரு முக்கியமான தலைவர், இவர் பேர் பார்த்தீங்கன்னா ஜாவத். இவர் வந்து ஒரு நல்ல ட்ரைனர்னு சொல்லலாம். 2016 இதே சிரியாவுடைய அலப்போ பகுதிகளில் இந்த அல்கொய்தாவுடைய தீவிரவாத நடமாட்டம் அதிகமாக இருக்கிறனால இவருடைய தலைமையில் அங்கே வந்து பெரிய அளவில் ஒரு அழிப்பு, தீவிரவாதிகள் அழிப்பு நடந்துச்சு. ஸோ அதில் இவருக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு கேட்டோம்னா கசாபு கடைக்காரர் அப்படின்னு. கசாபு கடைக்காரர் அப்படின்னா அந்தளவு இவர் வந்து டேலண்டாக செயல்பட்டு இருக்கிறாரு. ஸோ அவரை வந்து இன்னைக்கு வந்து IRGC சார்பாக இன்னைக்கு சிரியாவுடைய பகுதிக்கு அனுப்பப்பட்டிருக்குது. மேலும் IRGCயுடைய முக்கிய தலைவர்கள்லாம் இன்னைக்கு சிரியாவுக்கு விசிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து இன்னைக்கு சிரியாவுடைய டெமஸ்கஸ் பகுதிக்கு போய் அங்கு பசார் அஷத்தில் பல விஷயங்களை பேசிட்டு இதற்கு மூல காரணியாக இருக்கிறது துருக்கி தான் அப்படிங்கிற ஒரு பேச்சிலர்னால துருக்கியுடைய அங்காரா நகருக்கு இன்னைக்கு வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போய் அங்கேயும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாரு. இந்த விஷயத்தை ஒரு நல்ல நிலை கொண்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் இன்னைக்கு இரண்டு தீவிரவாத குரூப்புகளுக்கு மத்தியில் பயங்கரமான சண்டை நடந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி இந்த சவுதி அரேபியா, கத்தார் ஆதரவில் இருக்கக்கூடிய ஜெய்சல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்புக்கும், மேலும் துருக்கி, அதிகமான துருக்கி, அமெரிக்கா. இதில் என்ன கொடுமைனா துருக்கி நேட்டோவில் ஒரு பக்கம் இருக்குது, நேட்டோவை விட்டு கொடுக்கல. நேட்டோவில் இருந்து கொண்டு இஸ்ரேலோடு சேர்ந்து கொண்டு பல வேலைகளை செய்து இதில் இஸ்ரேலோடு இணைந்து தான் இந்த விஷயத்தை செய்து, அதாவது இந்த தீவிரவாதிகளை உள்ள ஊடுருவ வச்சதை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவோடு சேர்ந்து தான் துருக்கி உள்ள ஊடுருவ வச்சிருக்கு. அந்த அமைப்பு சொன்ன HTS, Tahrir al Sham. So இந்த தஹ்ரீர் அல் ஷாமுக்கும் ஜெய்ஷ் அல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு அமைப்புகளுக்கும் மத்தியில் கடுமையான சண்டை, முக்கியமான தலைவர்கள் இறந்திருக்கிறாங்க. குறிப்பாக இந்த HTS என்று சொல்லக்கூடிய அந்த தீவிரவாத அமைப்புடைய தலைவர் அபூசா மொஹபால் என்று சொல்லக்கூடிய நபர் இன்னைக்கு இறந்திருக்கிறாரு. ஸோ அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஏன் அடிச்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, சிரியா நகரை ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும். இதில் ISISக்கும் அல்கொய்தாவுக்கும் மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது. குறிப்பாக ISIS உங்களுக்கு தெரியும், ISISனா என்னன்னு, Islamic State of Syria and Iraq. இந்த இரண்டு நாடுகளையும் பிடிச்சு ஒரு இஸ்லாமிய நாடு உருவாக்கணுங்கிற ஒரு போலியான பேர் பேரில், இஸ்லாமிய பேரில் ஒரு தீவிரவாத செயலை தான் இந்த மத்திய கிழக்கில் இது ஏற்படுத்திட்டு இருக்கு. அமெரிக்கா இஸ்ரேலுடைய சார்பு நிலையிலிருந்து அதிகமான முறையில் அல்லாஹ் அக்பர்னு தக்பீர் விடுவாங்க, குரானுடைய வசனங்கள் ஓதுவாங்க. ஆனால் முழுக்க முழுக்க இவர்கள் ஒரு தீவிரவாதிகள் என்ற அளவு தான் நம்ம முழுமையாக இவங்களை பார்க்க முடியுது. இவர்களுக்கும் இஸ்லாமுக்கும் துளியளவும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா இவர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த இரண்டு அமைப்பு இருக்குல்ல, ஜெய்சல் இஸ்லாம் மற்றும் தஹ்ரீர், அந்த இரண்டு அமைப்புகளும் என்ன பண்ணுறாங்கன்னா வீடியோ கிளிப்பில் ஹிஸ்புல்லாவுடைய கொடிகளை எரிக்கிறாங்க, ஹிஸ்புல்லாவுடைய முக்கிய தலைவர்களை இழிவுபடுத்துகிறாங்க. என்ன சொல்லினா இவங்களாம் ஷியா தலைவர்கள், இவங்கெல்லாம் இஸ்லாத்திற்கு எதிரானவர்கள்னு சொல்லிட்டு ஷியா வெறுப்புணர்வோடு அந்த செயல்களை உச்சபட்சமாக காட்டுறாங்க. ஸோ இந்த விஷயத்திற்கு எதிர்வினையாற்றத்தான் இன்னைக்கு சியா கொள்கையை பின்பற்றக்கூடிய இன்னைக்கு லெபனானுடைய ஹிஸ்புல்லா, ஈரானில் இருக்கக்கூடியவர்கள் வெகுண்டிலிருந்து வர்றாங்க. ஒரு விதத்தில் மத்திய கிழக்கு அமைதிப்படுத்தணும். ஏன்னா பஷார் அஷத் என்ன சொல்றாருன்னா, சிரியாவை அமைதிப்படுத்தணும், எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் வேண்டுகோள் வைக்கிறார். அதன் அடிப்படையிலும் சரி, இந்த சியா சன்னி பிரச்சனையை எந்த விதத்தில் ஊதி பெருசாக்கினா இங்கே வந்து பலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை வந்து மடைமாற்றப்படும் என்ற அந்த விஷயத்தை நுணுக்கமாக இன்னைக்கு இந்த தீவிரவாத அமைப்புகள் செய்கிறாங்க. ஸோ அதனால தான் இன்னைக்கு நேராக ஷியாக்களுடைய தலைவர்களை கேவலப்படுத்துவதற்காக இந்த தீவிரவாத அமைப்புகள் உள்ளே போயிருக்கிறாங்க. ஆனால் இதற்கு அப்படியே நேர் எதிராக ஹமாஸ் என்ற அமைப்பு எல்லோரோடும் ஒருங்கிணைந்து தான் இந்த விஷயத்தை கொண்டு போயிட்டு இருக்குது. ஹமாஸ் எந்த விதத்திலும் இந்த பிளவுவாத அரசியலை மேற்குலகம் என்ன விரும்புதோ அதை விரும்பலை. அதே போல ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் மறைந்த மர்ஹூம் ஹசன் நஸ்ருல்லாவும் அதை விரும்பல. அவர் சொல்லியிருக்கிறார் பல இடத்துல, மேற்குலகம் நம்மளை அழிக்கிறதுக்கு அடிப்படை காரணமே சியாசனி பிரச்சனையை வச்சுதான். அதனால் நாம் எந்த விதத்திலும் அதை பேசக்கூடாது. நாம் ஒருமித்த கருத்தோடு தான் இந்த மத்திய கிழக்கை அமைதிப்படுத்த, விடுதலை அடைய நாம் வந்து போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைந்த ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருக்கிறாரு. அதே போல இப்ராஹிம் ரைசி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பல விதத்துல இவங்க ஒற்றுமையை தான் விரும்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய சில அடிப்படைவாதிகள், தீவிரவாதிகள் இது வேண்டுமென்றே ஊதி பெருசாக்கி இந்த பிரச்சனையை மடைமாற்றக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை தான் இன்னைக்கு இந்த இரண்டு தீவிரவாத அமைப்புகளும் செய்யுது. நான் எதுக்கு இந்த இரண்டு தீவிரவாதிகள் அமைப்பும் அடிச்சுக்கிச்சுன்னு சொல்ல வந்தேன்னா, மேற்கு சிரிய பகுதியில் அதிகமான டாமினேட் பண்ணது இந்த ஜெய்சல் இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்பு. இதை அங்கே இருக்கக்கூடிய சிரியாவுடைய அரசு இராணுவம் அடித்து விரட்டி கிழக்கு நோக்கி தாட்டிடுது. ஸோ இந்த கிழக்கில் இன்னைக்கு வந்து ஊடுருவிய இந்த HTS என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு, அதாவது துருக்கி நிதியுதவி வழங்கிய தீவிரவாத அமைப்பு, இவங்களுக்கும் இவங்களுக்கும் மாறுபட்ட கருத்து இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் உள்ள அடிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இதை கட்டுப்படுத்துவதற்காக தான் இன்னைக்கு ஈராக்குடைய படை உள்ள வந்துருச்சு, ரஷ்யாவுடைய படை வருது, ஈரானுடைய சில படைகள் உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஒரு வகையில் மடைமாற்றப்படுகிறது, அங்கே நடக்கக்கூடிய இழப்புகள் மறைக்கப்படுகிறது, வேறு விதத்தில் இந்த போரை விரிவுபடுத்தப்படுகிறது, பரவலாக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு பலஸ்தீனில் காசாவுடைய சூழல் எப்படி போயிட்டு இருக்கு? காசாவுடைய சூழல் மிகவும் கவலையான ஒரு சூழலாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம சொன்ன மாதிரி 45 நபருக்கு மேலே இந்த ஓராண்டில் இஸ்ரேல் இனப்படுகொலை செஞ்சிருக்கு. இதில் குழந்தைகள் கிட்டத்தட்ட 20,000 குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. இன்றைய தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, பட்டினியால் சாவக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை இங்கே அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதம் அல்லது 2 மாதம் விட்டீங்கன்னா கிட்டத்தட்ட குறிப்பு சொல்லுது 2.5 மில்லியன் மக்கள் பசியால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதில் 1.1 மில்லியன் மக்கள் குழந்தைகள் இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு, உணவு பற்றாக்குறை, குறை மற்றும் நீரிழிவு நோய் என்று பல விஷயங்களை பாதிக்கப்படுறாங்க. இந்த போர் அல்லாமல் இந்த பட்டினிச்சாவு மூலம் மிகப்பெரிய ஒரு அழிவு இந்த காசா பகுதிக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு WHO, UNICEF முதல் கொண்டு பல அமைப்புகள் இன்னைக்கு விஷயங்களை முன்னெடுத்துட்டு வச்சுட்டு இருக்கு. அப்ப போர் என்ற ஒரு நிலையை தாண்டி இங்கே மரணம் என்பது பசியால் நடக்குது அப்படின்னா, இந்த உலக சமூகம் அதை பார்த்துட்டு இருக்கோம்னா இது நிச்சயமாக கொடுமையிலும் கொடுமையான ஒரு விஷயமா காணப்படுகிறது. மறுபக்கம் இன்னைக்கு பலஸ்தீனில் இருக்கக்கூடிய ஹமாஸ் கையில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட். ஒரு பணைய கைதி சொல்றாரு, எங்களுடைய மீட்புக்காக $5 பில்லியன் நீங்கள் செலவு செய்ய பார்க்குறீங்க, அமெரிக்கா $5 பில்லியன் பரிசு அறிவிச்சிருக்கீங்க, எங்களை எல்லாம் மீட்டு தந்தால் நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு, நீங்கள் அவ்வளோலாம் மெனக்கெட வேணாம், இந்த போர்க்கைதிகள் பரிமாற்றத்திற்கான அமைதி பேச்சுவார்த்தையை முன்னெடுங்க, அதே எங்களுக்கு போதுமானது. முன்னாடி இருந்த ஜோ பைடன் அதை செய்யலை, அவர் வெறும் ஆயுதங்களை கொடுத்தார். அதன் விளைவு என்ன தெரியுமா? எங்களுடன் இருந்த பணைய கைதிகள் இஸ்ரேல் நாட்டுடைய குடிமக்கள் இறந்துட்டாங்க, அவங்கள காப்பாற்ற முடியல. இந்த தவறை டொனால்டு ட்ரம்ப் செய்யக்கூடாது, உடனடியாக கைதிகள் பரிமாற்றத்தை செய்யணும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் கைவசம் இருக்கக்கூடிய ஒரு பணைய கைதி ஸ்டேட்மெண்ட்டாக இன்னைக்கு வீடியோ காட்சியாக வெளியிட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்கள் அமெரிக்காவுடைய 3 முக்கிய சரக்கு கப்பல்கள் மேலே தரமான ஒரு தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட 16 பெலிஸ்டிக் மிசைல்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கப்பல்களுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டைட்டோம் மற்றும் மார்ஸ் சரோடோவா, லிபர்ட்ரி கிரீஸ். இதில் 16 பெலிஸ்டிக்களை பயன்படுத்தியிருக்காங்க மற்றும் க்ரூஸ் மிசைல்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க மற்றும் ஆளில்லா ட்ரோன்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. பயன்படுத்தி இந்த 3 கப்பல்கள் மேலே ஒரு தரமான தாக்குதலை ஏற்படுத்தியிருக்காங்க நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அடிக்கடி நம்ம துருக்கி தான் இதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது, இந்த தீவிரவாத தாக்குதல் இந்த சிரியாவில் நடந்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ துருக்கி இதை வந்து வெளிப்படையாக ஒத்துக்கல. ஆனால் துருக்கி செய்ததற்கான எல்லா ஆவணங்களும் தெள்ள தெளிவாக இருக்குது. ஒரு பக்கம் துருக்கி முதுகுல குத்துது, இன்னொரு பக்கம் சவுதி முதுகுல குத்துது. சவுதியும் துருக்கியும் ஆதரவு பெற்ற 2 தீவிரவாத அமைப்பு தான் இன்னைக்கு சிரியாவில் இருந்து கொண்டு மிகப்பெரிய ஒரு அட்டுழியம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உதாரணமாக நவம்பர் 18 அன்னைக்கு சின்பெட்டுடைய முக்கியமான தலைவர்களை துருக்கியுடைய உளவுத்துறை அதிகாரிகள் எல்லாமே போய் சந்திக்கிறாங்க நவம்பர் 18. அடுத்து நவம்பர் 25 நேட்டோவுடைய முக்கியமான தலைவர்களை துருக்கி தலைவர் எர்துகான் போய் சந்திக்கிறார். இந்த 2 சந்திப்புகளுக்கு அப்புறம் கரெக்டாக நவம்பர் 26 அன்னைக்கு அதிகாலையில் அல்கொய்தாவுடைய தீவிரவாதிகளும் ISIS உடைய தீவிரவாதிகளும் சிரியாவுடைய பல்வேறு பகுதிகள் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. ஸோ இதுதான் அடிப்படை ஒரு டேட்டாவாக இருக்குது. எர்துகான் எந்த அளவு நேட்டோவோடு இணைந்து கொண்டு இஸ்ரேலோடு இணைந்து கொண்டு சில விஷயங்களுக்காக சில ஆதாயங்களுக்காக, நீங்கள் சவுதி அரேபியா துருக்கி எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 பேரும் ஒரே தெராசில் வைத்த ஒரு எடையை போல காணப்படுறாங்க. எந்த விஷயத்துலனா உலக முஸ்லீம்களுக்கு நான் தான் தலைமையாக இருக்கணும், கடைசி கிலாஃபத் வீழ்த்தப்பட்டதில்ல, அந்த கிலாஃபத்துடைய வீழ்ச்சிக்கு பின்னாடி நிச்சயமாக சவுதி உலக முஸ்லீம்களுக்கு தலைமையாக இருக்கும்னு ஆசைப்படுது. மறுபக்கம் எர்துகான் துருக்கி தான் வீழ்த்தப்பட்டது, துருக்கி மீண்டும் ஆட்சிக்கு வரணும், துருக்கி வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு செல்வாக்கு பெற்று உலக முஸ்லீம்களுக்கு தலைமை ஏற்கணும் அப்படிங்கிற ஆசை இன்னைக்கு துருக்கிக்கும் இருக்குது. ஸோ சவுதி துருக்கிக்கு இந்த போட்டி மனோபான்மை இருக்குது. மற்றும் இந்த சியாசனி பிரச்சனையில் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க வந்து சில முரண்பட்ட விஷயங்களை செஞ்சிடுறாங்க. ஸோ அந்த நிலைப்பாடு தான் இன்றைக்கும் இங்கே இருக்குது. சொல்லப்போனால் சியாசனி அப்படிங்கிற அந்த நிலைப்பாட்டை தாண்டி மனிதர்கள் என்ற அடிப்படையில், நீதி என்ற அடிப்படையில் இன்னைக்கு சியா முஸ்லீம்களே அதிகமான ஒரு நீதிக்கான போராட்டத்தில் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு செயல்பாடு வெளிப்படையாக நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து எதர்ச்சியாக இந்த ஓராண்டில் பலஸ்தீனுடைய விடுதலை விஷயத்தில் உயிர் தியாகம் என்ற அளவை தாண்டி இன்னைக்கு மிகப்பெரிய பங்களிப்பை பலஸ்தீன விடுதலை விஷயங்களுக்கு சியாக்கள் அதிகமாக கொடுக்குறாங்க. நீ பிரித்து பேச நம்ம விரும்பல, ஆனால் அவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்குது. அவர்கள் இந்த நிலத்திற்காக உயிர் தியாகம் செய்கிறார்கள். அதை தாண்டி சவுதி தன்னை உலக முஸ்லீம்களின் தலைமை என்ற அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சவுதியோ துருக்கியோ எந்த விதத்திலும் இந்த பலஸ்தீனுடைய விடுதலைக்காக ஒரு கள்ளக்குடி நகர்த்தல் அப்படிங்கிறதான் எதர்ச்சியான உண்மையாக காணப்படுகிறது. அடுத்து ஈரானை குறித்த ஒரு செய்தி. ஈரானை முற்றுமுழுதுமாக அழிக்க வேண்டும், ட்ரம்ப் வந்த பின்னாடி ஈரான் மேலே பொருளாதார தடை விதிக்க வேண்டும், ஈரான் ரஷ்யாவுக்கு உதவி செய்து ரஷ்யாவுடைய பல்வேறு தாக்குதலில் அவங்களுடைய பெலஸ்டிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள் எல்லாம் உதவி செஞ்சுட்டு இருக்குது. ஸோ மற்றும் பிரிக்ஸில் ஒரு அங்கமாக இருக்குங்கிற அடிப்படையில் ஈரான் மேலே மிகப்பெரிய பொருளாதார தடை மீண்டும் விதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. மறுபக்கம் ஈரானுடைய எண்ணெய்கள் எல்லாம் ஏற்றுமதி செய்ய முடியாத அளவுக்கான தடைகளை முன்பு ஒரு காலங்களில் கொடுத்துட்டு செஞ்சுட்டு இருந்துச்சு, வரக்கூடிய காலங்களில் செய்ய காத்திருக்கு. ஸோ இந்த சூழலில் தான் ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆல்ரெடி இருக்கக்கூடிய பொக்கிஷம் தான் அதோடைய அளவை இறைவன் அதிகப்படுத்தி கொடுத்துருக்கான்னு நம்மளால பார்க்க முடியும். மேற்காசியாவிலே இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான பெரிய தங்க சுரங்கம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஈரானில் இருக்கக்கூடிய ஷர்ஹுரான் என்று சொல்லக்கூடிய தங்க சுரங்கம். இந்த சர்ஹுரான் தங்க சுரங்கம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக வந்து பயன்பாட்டில் இருக்குது. இதில் தங்கம் எடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. எப்படி கர்நாடகாவில் KGF இருக்குது, அதில் எப்படி தங்கங்கள் எடுக்கிறாங்களோ அது போல் இங்கேயும் தங்கம் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ ஆனால் பல இடங்களில் இப்படி தங்கச் சுரங்கங்கள் என்ன ஆகுதுன்னா அதோட எடுக்கக்கூடிய செலவு அதிகமாகறனால பல தங்கச் சுரங்கங்கள் எல்லாம் மூடப்படுகிறது, இந்த தங்க தாதுக்கள் எடுக்கக்கூடிய சுரங்கங்கள். ஸோ அந்த அடிப்படையில் இந்த தங்கச் சுரங்கங்களுடைய அளவு என்பதும் பயன்பாடு என்பதும் அதிகப்பட்டு கொண்டே போகுது என்பதை தாண்டி அங்கு கிடைக்கக்கூடிய தாது பொருட்கள் இன்னும் அதிகமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவியல் ஆய்வாளர்கள் குறிப்பு கொடுத்துருக்கிறாங்க. குறிப்பாக 27% கிடைத்த தங்கம் வரக்கூடிய காலங்களில் 50% கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் 27 மில்லியன் டன் எடையிலான தங்கம் கிடைத்த நிலை என்பது அதிகப்பட்டு கிட்டத்தட்ட 4.3 கோடி டன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொன்னனால இன்னைக்கு ஈரானுடைய அரசு என்ன பண்ணியிருக்குன்னா கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் அக்ரிமெண்ட் போட்டிருந்ததை 65 ஆண்டுகளாக நீட்டிச்சிருக்கு. ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு 100 கிலோ தங்கம் எடுக்குது. 7 பில்லியன் டன் அளவிலான தங்கங்கள் வருடத்திற்கு எடுக்குதுன்னு சொல்லப்படுகிறது. ஸோ இவ்வளவு மிகப்பெரிய ஒரு பொருளாதார பொக்கிஷமாக இன்னைக்கு ஈரானுக்கு இந்த வளம் அமைந்தனால வரக்கூடிய காலங்களில் இந்த வளம் என்பது ஒரு மிகப்பெரிய அளவில் ஈரானை வலுப்படுத்தி ஒரு முன்னேறிய நாடாக, வலுப்பொருந்திய நாடாக மாற்றக்கூடிய ஆற்றல் மற்றும் மத்திய கிழக்கில் பெரிய அளவில் அண்டை நாடுகளுக்கு உதவக்கூடிய மற்றும் அண்டை நாடுகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு ஈரான் போகும் அப்படிங்கிறதான் இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.